ஹாய் காய்ஸ், நான் உங்கள் Manju Lavanya. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லாயிருக்கோம். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன லாங் வீடியோன்னா, காலையில் நான் என்னென்ன வேலைகள் செய்கிறேன், எங்கள் வீட்டுக்காரரும் என் பொண்ணு பையன்லாம் என்னென்ன அவங்களும் அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு எப்படி ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் என்ன சாப்பாடு செஞ்சிட்ருக்கேன்னா வாங்க பார்க்கலாம். சாப்பாடு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? கத்திரிக்காயும் பருப்பும் போட்டு வேக வச்சு, பத்திரி பருப்பு வெந்துருச்சு, அது கூட கத்திரிக்காய் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? தாளிச்சு விடணும். சாரி, ஒரே கையில் செல்லு பிடிச்சிக்கிட்டே. யார் யாருக்கு வந்து இந்த பன்னீர் ரோஸ் பிடிக்கணும்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பார்த்தீங்களா? எங்கள் அம்மா வந்து காலையில் வந்து விலை கழுவிட்டுருக்காங்க, தெரியுதா? தம்பி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டுருக்கான். பாப்பா வந்து தண்ணியெல்லாம் எடுத்து முகம் கழுவிட்டுருக்கா. சரி, நான் வந்து வெங்காயம் நறுக்கி பருப்பு தாளிச்சு விடல. இந்த இடத்துல தண்ணி வந்து இடைஞ்சல, தண்ணி ஓர்ஸு உள்ளுக்குள்ளே போட்டு பிடிச்சேன்னா அதெல்லாம் தண்ணி சிந்திருச்சு. தண்ணி வாட்டர் can தண்ணி பிடிக்கலையா? சரி, வெங்காயம் தொளிக்கலாம் பருப்புக்கு. என்ன பண்ணுற? ஒரு ஆய் சொல்லு எல்லாத்துக்கும். சரிங்களா? வெங்காயம் மிளகாய் அரிஞ்சாச்சு.
மாமா என்ன பண்றாங்க?
அரிஞ்சு பருப்பு தாளிச்சு விடுறேன். அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் வாட்டர் can எடுத்து தண்ணி பிடிக்க போயிருக்காரு.
ரித்திகா பேசுறாங்க, ரித்திகா பேசுறாங்க.
அப்படியே
யா அத்தை நல்லா
போட்டுட்டு
யார் யாருக்கு கத்திரிக்காய் போட்ட சாம்பார் பிடிக்குன்னு சொல்லுங்க.
இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
துணி துணி இருக்குல்ல, பெஞ்சு பெஞ்சு மேல போய் போறதுக்கு
என்ன பண்றீங்க? தூங்கிட்டு நைட்டு போன் பண்ணீங்களா?
கீழே போற படுத்துறா.
மாமா என்ன பண்றாரு?
எங்கள் அம்மா சொன்ன வேலையை செய்யலின்னா திட்டு காலையிலேயே.
மாமா என்ன பண்றாரு? சரி, நான் சாயங்காலம் போன் பண்ணேன்.
டைம் ஆயிடுச்சு.
பேச டைம் இருக்குது.
அவங்க தூங்குறாங்களா மாமா? தூக்கத்தை எழுப்பிட்டோம். இருக்கிற மொத்தத்தையும் எழுப்பிட்டோம். எல்லாத்தையும் வந்து பண்ணி இதெல்லாம் வீடியோ பண்ணிட்டு இருக்கீங்களா?
ம் தெரியாதா?
வா, எனக்கு சுஜித் நம்பர் இல்லையா?
காலையில ஏய் போடா கிட்ட காலையில.
வா. இல்லையா இல்லையா எனக்கு சுஜித் நம்பரு? எல்லாத்தையும் எழுப்பிடுவா. அம்மா சாமா
காலையில கம்முன்னு இருக்கணும், சுத்திட்டுக்கெல்லாம் பண்ணக்கூடாது. அவன்லாம் வேலைக்கு போயிருப்பான். சுத்திட்டாக்கா
அடி
மாமா நான் வச்ச பருப்பு குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லுந்தா.
நான் போய் போன பார்த்துருவோம்.
நீ வச்ச பருப்பு குழம்பா?
ஆ
நல்லா போவோம்.
எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம் போட்டுருமாமா. நீ வீடியோ வரவே இல்லை. இல்ல
எல்லாத்துக்கும் காலையில் வணக்கம்.
ம் ம் மாமா பருப்பு குழம்பு எப்படின்னு சொல்லுங்க.
அட்டை அட்டை போட்டு வச்சுட்டு அது கல்ல இன்னொன்று
பருப்பு குழம்பு நீ வச்சு எப்போ வச்சாலும் நல்லா தம்மா சாமி இருக்கு. சரியா?
இன்னொன்று
பருப்பு குழம்பு நல்லா இல்லைன்னு நான் சொல்லவும் மாட்டேன், நான் சொல்ல முடிய மாட்டேன்.
ஒரே ஒரே டைம் ஒரே டைம் வாய் அடைச்சிட்டேன் வாய்.
ஆனால் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
உனக்கு டீ வேணுமா?
ஆமாம், டீ வேணும். இந்த இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
ஆயா செல்லுடு. அம்மா நம்ம செல்லு பூத்து பூ பாரு எவ்வளோ இருக்கு.
எங்க பொண்ணு சுடு தண்ணி குடிப்பேன்னு இங்க வச்சிருக்கிறேன் மாமா.
நல்லா குடிச்சிட்டு இப்போதான் குடிச்சு.
எப்ப
இப்போ உங்க செல்லு தான்ப்பா பூ செல்லுக்கே பெரிய இடம் வேணும்.
நான் காலையில பல்லு விளக்கணும்னே
இப்போ உங்க செல்லு
காலையில் எந்திரிச்சா பாருங்க, காலையில் எழுந்திரிச்சா என்ன பண்ணுவாங்க?
காலையில
ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு சாப்பாடெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து போட்டு வைக்கணும். இங்கே பாருங்க என்ன பண்ணுறான் பாருங்க, என் பொண்ணு பூ கட்டிட்டு இருக்கிறா.
அவளுக்கு முதல்ல பன்னீர் ரோஸ் இருக்கேன். ராஜியக்கா கொடுத்துருங்க.
நேரா பிடிப்பா. எங்க போனாங்க?
இங்க பாருங்க, பூ கட்டிட்டு பூ பாருங்க.
பாப்பா இந்த உனக்கு பூவு இந்தா.
இதோ ஏய்
பன்னீர்
இது ராஜி ராஜி பெரியம்மா கொடுத்த thanks.
இதே எங்கள் வள்ளியம்மா பாருங்க, வெத்தலை போட்டுட்டு மின்னிட்டு இருக்கிறாங்க.
அம்மா ஆய் சொல்லு. ஹாய். விலைக்கு கழுவியாச்சு, வந்து உக்காந்தாச்சு. சாப்பிடவும் இல்லை ஒண்ணும் இல்லை.
பன்னீர் ரோஸ் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
எல்லா விளக்கெல்லாம் கழுவிட்டீங்களா? இதா விளக்கு கழுவிட்டீங்களா?
நல்லா மணக்கு பன்னீர் ரோஸ்.
எல்லா வேலையும் செஞ்சுட்டீங்களா?
சென்ட் பண்ண மாட்டேன்.
அது என்னங்க காயுதோ?
மசாலா.
ஓ, அதில் தான் வெத்தலை பாக்கு வைப்பீங்களா?
எங்க அம்மா சோறு திங்குதா இல்லையா?
வெத்தலை
வெத்தலை போடு.
ஆய்சலாயா?
பாருங்க, எங்கள் வீட்டுக்காரி டீ வைக்க சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சுங்க, இப்போதான் டீ வச்சுட்டுருக்குறேன்.
சுடுதண்ணி சுடுதண்ணிங்க கம்மியா வச்சா நான் பல்லு விளக்கிட்டு வரக்குள்ள எடுத்து குடிச்சு போடேன். இன்னைக்கு சுடுதண்ணி அதிகமா இருக்குது குடி அப்படின்னா ஆற வச்சுட்டு குடுக்குறியான்னு கேக்குறாரு. இவரு காலையில எந்திரிச்சு பாத்ரூம் பாத்ரூம் போறதுக்கு ஒரு மணி நேரம், பாத்ரூமுக்குள்ள வந்து ஒரு மணி நேரம் பண்ணிட்டு சுடுதண்ணி ஆறாம என்ன பண்ணிட்டு அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அதே ஆறி போச்சு, அந்த தண்ணி எப்படி நம்ம குடிக்க முடியுங்க? ஆமாம், தண்ணி குளிக்கணும்ல, குளிச்சுட்டு போனா தான் நல்லா இருக்கு வேலை செய்யறதுக்கு, அப்போதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
அப்புறம் சுடுதண்ணி ஒரு நாளைக்கு கம்மியா வைப்பேன். எங்க வீட்டுக்காரர் கேட்க மாட்டாருன்னு.
அது என்ன பண்ணுவார், எனக்கு கூட வைக்காம குடிச்சிருவாரு. இப்போ வந்து சரி சுடுதண்ணி கேட்பாருன்னா நான் கொஞ்சமாக குடிச்சிட்டு வேறுங்க அரை சொம்பு வச்சுருந்தேன், அது ஆறியா போச்சு. அஞ்சரை மணிக்கு ஊற்றுனது அது ஆறாமல் இருக்குமா? மணி ஏழரையாச்சு. இப்போ வந்து சுடுதண்ணி நான் குடிச்சிட்டேங்கிறாரு. சுடுதண்ணி குடிக்கல, பச்சை தண்ணி தான் குடிச்சிருப்பாரு, பொய் சொல்றாரு.
நான் குடிச்சது பசு தண்ணி தான், சுடு தண்ணி குடிக்கலான்னு பார்த்தேன்.
அப்புறம் சுடுதண்ணி ஒரு நாள் கேட்குற
என்ன சண்டைக்கு போறது?
சரி
என்ன சண்டைக்கு வரேன்னா? எங்கள் வீட்டுல எல்லாம் இப்படி காலையில ஒவ்வொன்றும் என் வாய் என் வாயை பிடுங்குவாங்க, அதனால தான் சண்டை போடுறது.
ஏய் அங்கே வர்ற பூச்சி வர்றா தம்பி,
அப்புறம் எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்கன்னா நான் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தால் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
குச்சி எடுத்துட குச்சி எடுத்துடு,
பூச்சியே பார்க்கல.
எப்படா வருவாங்க, அவங்களோட சண்டை போடணும், என் பையன் கூட, பிள்ளை கூட, என் புருஷன் கூட, எங்கள் அம்மா கூட. எங்கள் அம்மா எப்போ என்கிட்ட தான் இருக்குது. நான் வேலைக்கு போனால் மட்டும்தான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும். நானும் வேலைக்கு போய் திங்கக்கிழமையிலேருந்து நான் வேலைக்கு போயிடுவேன்.
டக்கு டக்கு டக்குன்னு மடமடன்னு ரெடி பண்ண.
நான் ஒரு ஜோலியாக வீட்டில் இருந்தேன். ஒரு ஒரு வாரம் இருக்கு, பத்து நாள் ஆச்சு. மறுபடியும் திங்கக்கிழமைலேருந்து வேலைக்கு கிளம்பிடுவேன். சரி, வீட்டுக்காருக்கு டீ ஊற்றி கொடுத்துட்டு பருப்பு கொதிச்சிருச்சு, கத்திரிக்காய் போட்டு வேறு சாம்பார் வச்சுட்டேன்.
சோமனா சோமத்தடி பார்த்துட்டு செவ்வாய்க்கிழமை போய்
சாப்பாடு போட்டுங்க அவங்களையெல்லாம் ஸ்கூலுக்கு தட்டி விட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிடுவார்.
செவ்வாய்க்கிழமை
இந்த லாங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த பத்து நாள்ல முடிஞ்சிருச்சு. உடனே அடுத்தது திங்கக்கிழமை வேலைக்கு போகிறாங்க எங்கள் வீட்டில்.
Manju Lavanya சேனலுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.
திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை
நான் சின்ன எங்கள் வீட்டில என்ன நடக்குது அப்படி காலையில் என்ன சமைக்கிறேன் இது உங்களோட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன்.
செவ்வாய்க்கிழமை தான் போவோம். இது பார்த்து சொல்லிடலாம்.
தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுற அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
போவோம்.
சரிங்களா? எங்க எங்கள் செடியில் பூத்தது தான் இந்த ஜாதி முல்லை.
சோமத்தன்னைக்கு சொல்லியிருக்கிறேன்.
நம்ம செடியில பூத்தது தானே
ம்.
சோமத்தன்னைக்கு வர சொல்லியிருக்கிறேன்.
ஏய் ஜாதி முல்லை சூப்பராக இருக்கு
செவ்வாய்க்கிழமை தான் போவோம்.
மணக்குது. நான் நை சாயந்தரம் பொறிக்க முடியல.
பாப்பா.
போய் சீட்டெல்லாம் சீட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு செவ்வாய்க்கிழமைக்கு தான்
ஹாய், நான் ஜாதி மலை ஃபர்ஸ்ட் தான்.
ஆ
போவோம்.
யார் யாருக்கு ஜாதி முல்லை பிடிக்கணும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நைட்ல செம்ம மனம் வந்து.
செல்லு எதுக்கு மாமா அந்த பக்கம் இந்த பக்கம் ஆட்டுவ?
நீங்களும் பள்ளிக்கூடம் போவீங்கன்னா செவ்வாய்க்கிழமை சோமத்தன்னைக்கு
இல்லை இல்லை நேராக காட்டுறது.
எங்க
போவோம்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
வீட்டுக்காரரு வாயா எல்லாருமே திட்டுறீங்க, வாய் பேசுறது இல்ல, வாய் பேசுற வாய் பாருங்க எப்படி பேசுறாருன்னு.
செவ்வாய்க்கிழமை
வீடியோல தான் ஆட்டுது, வாய் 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 பேச மாட்டாரு.
புதன்கிழமையோட முடியும்.
எங்கள் வாயில
நாளைக்கு
சும்மா நேர்ல எல்லாம்
பேசுவேங்க, அப்பப்போ கூச்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. பாடும் போதெல்லாம் கூச்சமாக இருக்குது.
இப்பதான் புது மாப்பிள்ளை கூச்சது ஆஸ்தி இல்ல.
இல்லைன்னா நல்லா பாடுவேங்க.
வீ வீடியோவில எல்லாம் எல்லாரும் கேக்குறாங்க, என்னக்கா நீ நல்லா பாடுற அந்த அண்ணா வாய் அசைக்க மாட்டேங்க.
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போகணும்.
இந்த கமெண்ட்ல சொல்லுங்க அவரை, யார் யாருக்கு இவரை பிடிக்கும்னு மறக்காம இந்த கமெண்ட்ல சொல்லுங்க.
அதுக்காக கமெண்ட் பண்ணுறதுனால திட்டிடாதீங்க தயவு செஞ்சு.
அப்புறம் மதியம் வந்து வீடியோ வரும் ஒரு பத்து பத்தரைக்கு. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க பேர் சொல்ல சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
திங்கக்கிழமை
அதனால வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை
சரிங்களா? இந்த காலையில் வீடியோ வந்து ரெகுலராக உங்களுக்கு வேணுமா?
பாய்.
நாங்கள் எப்படி குழந்தைங்களை ஸ்கூலுக்கு தட்டுறோம், எப்படி என்ன பண்ணுறோம், எப்படி இருக்கிறத வச்சு நான் சமைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோ வேணா.
ஆ சனிக்கிழமை அன்னைக்கு சர்ச்சு போவோம்.
பார்த்தீங்களா எங்கள் வீடு எப்படி இருக்குது, இந்த கிச்சன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்குள்ளேயே தான் கிச்சன் சமைச்சுக்கிறோம், இதை இதுக்குள்ளேயே தான் உக்காந்துக்கிறோம்.
இரநூறுவா வேணும். அந்த காசுக்கு சர்ச்சு வாங்கணும்.
எல்லாரும் இந்த வீடு அழகாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. என்ன செல்லு இப்படி இப்படி காட்டுற, பேக் காட்டு.
வீட்டை வீட்டை காமிச்சிடாரு
சரி பாய், பேசினா பேசிட்டே இருப்போம்.
செவ்வாய்க்கிழமை
பாய் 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 பாய்
தம்பி. பாய் சொல்லு.
சோமத்தன்னைக்கு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும்.
பாய் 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 பாய். அம்மா பாய் சொல்லு,
பாய். அப்புறம் அந்த இதெல்லாம் எடுத்து வைக்கணும்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, டாட்டா சொல்லு.
நான் சோமத்தன்னைக்கு பாய். டாட்டா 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 பாய்.
பாய்.
எங்க பாப்பா எப்படி பூ கட்டுறா மட்டும் பாருங்க. அதை காலில் தான் கட்டுறா,
காலை வச்சு கட்டு.
சோமத்தன்னைக்கு போயிட்டு தான் நான் நாளையோட எங்கேயும் போவேன்.
நான் கையில கட்டுவேன், அவ காலில் கட்டுறா. சரி பாய் சொல்லிடுச்சு. வீடியோ ஆஃப் பண்ணு.
சோமத்தன்னைக்கு வீட்டு வருது, வீட்டு
பாய்.
பாப்போம்.